ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இதுதாங்க உரப்பயிர். இதை வந்து இன்னும் கிட்டமாக எடுத்து பா காமிக்கிறேன் பாருங்கள். இது இது கூடவே எல்லாமே இருக்குது பாருங்கள். இது கூடவே எல்லாமே இருக்குது. காராமணி, உளுந்து, கம்பு, நெல், கொள்ளு, எள், இப்படி பல தானியம். நம்மாழ்வார் ஐயா நம்மாழ்வார் சொல்கிற மாதிரி பல தானிய விதைப்பு. இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு ஒன்றரை மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் ஆன பிறகு இது அப்படியே வந்து நம்ம லோட்டாட்ரி போட்டு வந் அதை உழுதுட்டோம்னா அது நல்ல தரமான பசுந்தாள் உரம் ரெடிங்க. பாருங்கள், இதான் பசுந்தாள் உரத்துக்கு ஆதாரம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இது எல்லாமே வந்து அத்தனையும் உரம், பசுந்தாள் உரம். அதிக செலவில்லாமல் குறைந்த செலவில் நாம் உரம் தயாரித்தல், அதுவும் பசுந்தாள் உரம் தயாரித்தல். இதுக்கு முன் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தாங்க பாருங்கள், இது கூடவே வந்து உளுந்து, காராமணி எல்லாமே இருக்குது. இது உரப்பயிர் அதிகமாக இருக்கிறதுனால அது தெரியல, நான் தெளிவாக காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், உளுந்து பாருங்கள், இதெல்லாம் உளுந்து, காராமணி பாருங்கள், காராமணி, இது மாதிரி எல்லாமே கலந்து இருக்குது. ஆனால் இது எல்லாமே வந்து எல்லாம் உரப்பயிர் வேகமாக வளர்கிறதுனால அது உங்களுக்கு பசுமையாக நல்லா தெரியுது. அப்படி தாங்க இருக்கும். இதுதாங்க வீடியோ. இதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இது தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீண்டும் வருக. உலக மக்கள் அனைவருக்கும், குறிப்பாக நம் உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் என்னுடைய காலை வணக்கம். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.